ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று உங்களுடன் ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து சுருக்கமாக பேசுகிறேன். ஜாதகருக்கு எந்த வழியிலே பணம் வரும், ஜாதகருடைய நிலைகளை குறித்து பேசுகிறேன். இதுல வந்து உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியா சந்திர பகவான் வருவார். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியா சூரிய பகவான் வருவார். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஆறுலன்னா ஒரு பலன் தான். கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் ஆறுல இருக்கிறார்னா ஒரு பலன் தான். ஆனால் மற்ற எல்லா லக்னங்களுக்கும் ஒவ்வொரு கிரகமும் ரெண்டு ஆதிபத்தியம் பெறுவார்கள். செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி இவங்க ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வீட்டுக்குரியவர்கள் அல்லவா? சந்திரனுக்கு ஒரு வீடு, சூரியனுக்கு ஒரு வீடு. மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு வீடு. ராகு கேது விட்டுருங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது. அப்போ ரெண்டாவது வீடு ஆறுலைன்னா அந்த கிரகம் எந்த லக்னம் வந்து இன்னொரு ஆதிபத்தியம் வாங்கியிருப்பாங்க. அந்த பலன்களை எல்லாம் தொடர்ந்து உங்களுடன் வரிசையாக சொல்லுவேன். இப்போ ஒன்னாம் அதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தா என்ன பலன் என்று ஏற்கனவே பேசியிருந்தேன். அடுத்தது ரெண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருந்தா என்ன பலன் என்று ஐந்தாம் வீட்டு வரை பேசியிருந்தேன். இன்றைக்கு ஆறாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து பேசுகிறேன். 12 வீட்டு வரைக்கும் பேசுவேன். அதுக்கப்புறம் மூணாம் அதிபதி, நாலாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி இவர்கள் லக்னத்திலிருந்து 12 வீட்டில் இருந்தா என்ன பலன் என்பது குறித்து 144 விதிகள். இது ஜோதிடத்தினுடைய அஸ்திவாரம், உயிர். இந்த 144 விதிகளையும் உயிரையும் உங்களுடன் தொடர்ந்து பேசுவேன் என்று அன்புடன் சொல்லிக்கொண்டு, இரண்டாவது ஆறில் இருந்தால் என்ன ஜாதகருக்கு நிலைகள் என்பதை குறித்து உங்களுடன் சுருக்கமாக பேசுகிறேன். இந்த ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, சினிமாவிலும் பார்த்து, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு டயலாக் வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாவது ஆறுல இருந்தா ஓ அப்படி பேசுவாரா அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். எப்படி பேசுவார் தெரியுங்களா? நான் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறொன்றும் இல்லைன்னு பேசக்கூடிய அமைப்பு தான் ரெண்டாவது அதிபதி ஆறு. ஏன்னா லக்னம் வந்து ஜாதகர், ரெண்டாம் அதிபதி வாக்காதிபதி. வாக்காதிபதி ஆறுல மறைகிறார். ஆறு கெட்ட ஸ்தானம், துர்ஸ்தானம். அப்போ நல்ல ஸ்தானத்துல இருந்தா நல்ல உண்மை பேசுவார், கெட்ட ஸ்தானத்தில் இருக்கிற போது கெட்ட பொய்யத்தான் பேசுவாரு. அதனால ரெண்டாம் அதிபதி என்று சொல்லப்படுகிற ஒரு ஜாதகருடைய வாக்காதிபதி ஆறிலே மறைந்து விட்டால் பேசுவதெல்லாம் பொய்யாத்தான், பொய் பொய்யா பேசுவார், புழுகு புழுகுன்னு புழுகுவார். என்ன தெரியுங்களா? கிரகத்தை பொறுத்து கொஞ்சம் அதுல எந்த மாதிரி பொய் அப்படிங்கிறத சுபகிரகம் அசுபகிரகத்தை பொறுத்து இருக்கு. எந்த அளவு அதே மாதிரி யாரையாவது குறை சொல்லிட்டு தான் இருப்பார். ஒருத்தரையும் குறை சொல்லாம இருக்கவே மாட்டார். அது குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, வெளியில பழக்க வழக்கம் எங்கேயா இருந்தாலும், அது சொந்த பந்தம் போற வர எந்த இடத்துக்கு போனாலும் சரி, ஏதாவது ஒருத்தர் குறை சொல்லாம இருக்க மாட்டாரு. சரி எப்படா இடத்த காலி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி குறையே தான். அது பொம்பளையே தான் ஆம்பளை இருந்தாலும் சரி, இதுல ஆண் பெண் எல்லாம் ஜோதிட விதிங்கிற எல்லாத்துக்கும் ஒரே விதி தான். அதனால நல்லா பொய் பேசுவாங்க, எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு ரெண்டாம் பாவம் வந்து முகத்தை குறிக்கும். லக்னம் ஜாதகர் தலை, அந்த ஜாதகருடைய தலையை குறிக்கிறது லக்னம், ஜாதகருடைய முகத்தை குறிப்பது ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவகாதிபதி 6ல, 6 வந்து நோயை குறிக்கிறது இடம் அல்லவா? இப்ப நோய் பாவகத்துல போய் ரெண்டாம் பாவகாதிபதி அமர்கிற போது அந்த ஜாதகருக்கு முகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். அது ஏதோ ஒரு காலகட்டத்துல அது வரும். அதாவது ஒரு நோய், நோய் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யார் இருக்கிறா? யாரும் இல்லை அல்லவா? அதனால சரி, அப்புறம் அது இது கடவுளுடைய அமைப்பு அப்படி, நாம் என்ன பண்ண முடியும்? அதனால ஏதாவது ஒரு நோய் வரலாம். அதே மாதிரி வாக்காதிபதி மறைகிறாரு, பொய் பேசுறாரு. வருமான தனஸ்தானாதிபதி மறைகிறாரு, அது கூட ஏதோ ஒரு வகையில ரெண்டாம் அதிபதி 6ல மறைஞ்சதுனால வேலையின் மூலமா வருமானம் வரும். அது அது வரலைன்னா கூட மற்ற ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்பு, சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, மற்ற பாவங்கள் 7ஆம் பாவமோ 10ஆம் பாவமோ சூரியனோ 7ஆம் அதிபதி புதனோ, இவங்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட ஜாதக அமைப்புப்படி வேற தொழில்களின் மூலமா கூட வருமானம் வந்துடும். ஆனா குடும்பாதிபதி போய் 6ல மறையக்கூடாது. வாக்காதிபதி இது பொய் பேசுவார், ரைட்டு. வேலை குறிக்கிற இடம் 2, ஒரு வேலை சம்மந்தம், அந்த வேலையினுடைய வருமானம் இல்லைன்னு கூட நான் சொன்ன மாதிரி வேற ஏதாவது ஒரு ஜாதக அமைப்பின் மூலமா வருமானம் வந்துடும். ஆனா குடும்பாதிபதி மறைகிற போது குடும்பம் அமைவதில் தாமதம், பிரச்சனை, அமைந்தாலும் அதிலேயும் பிரச்சனை. குடும்பம் அமைகிறதே போராட்டமா இருக்கு, அமைஞ்சிட அந்த குடும்பத்திலே போராட்டமா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படும். திருமண தடை, திருமண பிரிவு என்கிற அமைப்பு இந்த 6 8 எல்லாம் 12 கூட அது வேற வகையான நல்ல பலன்கள் இதுல இருக்கு. இந்த 2 தான் ரொம்ப இது. அதுல குடும்பாதிபதி 6ல மறைகிற போது குடும்பம் பிரச்சனையான குடும்பமா இருக்கும், குடும்பத்துக்கு பிரிகிற நிலைகள் கூட இருக்கும். அதனால என்ன செய்யலாம்னா, அதுக்காக கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? தாமதமா இருந்தாலும் திருமணம் பண்றோம். பண்ணுனா நாம் வருமானம் சம்பந்தமாக தொலைதூரத்துக்கு போயிடணும். ஒரு வாரம் 10 நாள், ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு நாள் 2 நாள் வந்துட்டு போற மாதிரி அமைச்சிட்டா குடும்பமும் அமைந்து நடந்து கொண்டிருக்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படியே ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கும். எந்த நேரம் அதுக்காக காலையில போயிட்டு நைட் வர்ற மாதிரி வேலையில இருக்கக்கூடாது. பக்கத்து ஊருக்கு தான் போயிட்டு வர்றேன் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடாது. போனா ஒரு வாரத்துக்கு மேலதான், 10 நாள் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு நாள் ரெண்டு வந்துட்டு போயிடும். அதனால அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் இருக்கு. அது ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தால் சரி, ஆம்பளை ஒரு மாசம் வெளி வேலைக்கு போயிட்டு வருவா. அப்படி பொம்பளையா இருந்தா என்னங்கிற கேள்வி வரல. பெண்ணுக்கு அப்படி இருக்கிற போது அவங்க போய் குழந்தை குட்டி பெற்று வச்சுட்டு ஒரு மாசம் போய் வேலைக்கு போயிட்டு வர முடியும் என்று கேட்கலாம். பெண் ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருந்தால் திருமண பொருத்தம் பார்க்கிற போதே ஆண் ஜாதகம் தொலைதூரத்தில் பணியாற்றக்கூடிய ஜாதகமாக பொருத்தி கொள்ளலாம். அப்பவே அமைச்சுக்கலாம். அப்படி ரெண்டாவது ஆறுலைங்கிற போது வேலை தான். அது எந்த வேலைங்கிறது ஆயிரக்கணக்கான வேலை, அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கிறது. ஏன் அரசு வேலை கூட கிடைக்கலாம். சூரியன் நல்ல நிலையில இருந்தால் அரசு, ஏன்னா 6 வேலை, சூரியன் அரசை குறிக்கிறது. சூரியன் நல்லா இருந்தால் அரசு வேலை கூட கிடைக்கலாம். அது அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து என்ன வேலைங்கிறது. அல்லது வேலையா அந்த ரெண்டாவது 6 வந்து வேலை மூலமாவே தான் வருமா? அப்படி கிடையாது. அப்படி இல்லை. வேற அமைப்புகளின் மூலமாக, வேற பாவகத்தினுடைய வலுவின் மூலமாக, வேற கிரகங்களுடைய வலுவின் மூலமாக வியாபாரமோ சொந்த தொழிலோ அமையலாம். அதனால பொருத்தம் பார்க்கிறப்பவே ஒரு மாசத்துக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு போற மாதிரி வர்ற மாதிரி மாப்பிள்ளை பொருத்த பார்த்துட்டா பெண்களுடைய ஜாதகத்துக்கும் அது சிறப்பு. வெறுப்பு வராமல் இருப்பதற்கு இப்படிப்பட்ட அமைப்பு ஏற்பட்டு விட்டால் அது சிறப்பாக இருந்துவிடும். அப்புறம் கடன் அது இருக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதி 6 கடன். அதனால கடன் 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 இருந்துட்டே தான் இருக்கும். இது நம்ம அது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால தெரிஞ்சுட்டு நாம் அது எப்படி எந்த அளவிற்கு முடியும். கடன் மட்டும் கொண்டா எத்தனை எங்க கொண்ட கடனை எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டாங்கிறதே இருக்காது. குடு குடு எங்க கிடைக்குது தேடி தேடி வாங்கிடுவேன். திருப்பி கட்டுறது கடன் பணத்துக்கு காரணமான 6ல வந்து உட்காந்துட்டான். 6 கடன் சம்பாரிச்சாலும் அதையும் செலவு பண்ணி கடன் எங்க கிடைச்சாலும் எந்த மூலையில் கிடைச்சாலும் எவ்வளவு கிடைச்சாலும் வாங்கு வாங்குன்னு வாங்கிடுவாங்க. சரியா? அதனால இது தெரியாம இருந்தா ரைட்டு, தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம பார்த்து பொறுப்பா இருந்துக்கலாம். கடனை எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்குமோ தவிர்த்து கொள்ளலாம். அதுக்குத்தான் ஜோதிடம். இப்படி இருக்குது, நீங்க இப்படி இப்படி நடந்துக்காங்க. அதுதான் ஜோதிடருடைய வேலை, ஒண்ணும் கிடையாது. கடவுள் ஜோதிடத்தை படைச்சா ஜோதிடர்களை தேர்ந்தெடுக்கிறான். ஆணோ பெண்ணோ, ஆண் இன்னைக்கு பெண்களும் நிறைய ஜோதிடத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இப்படி அமைப்பு இருக்கு, நீங்க இப்படி இப்படி நடந்துக்காங்க, இது சொல்லக்கூடிய வேலை. அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நாம் ரெண்டாவது 6 இல்லையா, அப்ப நாம எப்படி நடந்துக்கணும். இப்ப இந்த ஜோதிடம் பார்த்தோம், அந்த ஜோதிடம் சொல்லியிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்னா நம்ம ஒரு கட்டுப்பாடு செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி, அடுத்து இரண்டாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணம் வரும் வழிகளும் அந்த ஜாதகரின் நிலைகளையும் குறித்து விரைவில் உங்களுடன் பேசுகிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.